இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கு, ஏன் அமெரிக்காக்கே இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கு, இந்த யூகேக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இருக்குமா, இல்ல இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுவாங்களா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, இந்தியா, அமெரிக்கா உட்பட கிட்டத்தட்ட 65 நாடு இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறதுக்கு காரணமே இந்த பிரிட்டன் தான்.
கடல்லே இல்லையாம்.
இவங்க கிட்ட இருந்து விடுதலை வாங்கினதுக்கு தான் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். என்னதான் நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் கஷ்டப்பட்டு நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருந்தாலும் 1947ல நமக்கு இண்டிபெண்டன்ஸ் வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாவது உலகப் போர். என்னதான் ரெண்டாவது உலகப் போர்ல இந்த பிரிட்டன் ஜெயிச்சிருந்தாலும் அந்த போருக்கு தேவையான எல்லா செலவுமே கிட்டத்தட்ட இந்தியா மாதிரி நாட்டுல இருந்து சுரண்டி எடுத்துட்டு போய் தான் செலவு பண்ணாங்க. இந்த ரெண்டாவது உலகப் போர் முடியும் போது இவங்க எக்கனாமிக்கா ரொம்ப ரொம்ப அடி வாங்கிட்டாங்க. எவ்வளவு தூரத்துக்கு இவங்க எக்கனாமி அடி வாங்குச்சுன்னா இவங்களால இந்தியாவை மெயின்டைனே பண்ண முடியல. இந்தியாவை மெயின்டைன் பண்றதுக்கு வெளியே இருந்து காசு தேவைப்பட்டுச்சு இவங்களுக்கு. அதனாலதான் அவ்வளோ வருஷம் நம்ம சுதந்திர போராட்டம் பண்ணியிருந்தாலுமே 1947ல நமக்கு கிடைச்சதுன்னு சொல்றாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, மவுண்ட் பேட்டன் பிரபு தான் வந்து அந்த டேட்டை சூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ரெண்டாவது உலக போர்ல ஜப்பான் வந்து இவங்க கிட்ட சரண்டர் ஆன டேட் ஆகஸ்ட் 15. அது ஒரு லக்கி டேவா நினைச்சு அதே ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க.